பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு தேசிய ஆரோக்கிய கொள்கையின் ஒரு பகுதியாக ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் செயல்படுத்தி வருகிறது. எதிர்பாராத மருத்துவ செலவை ஈடுகட்டுவதற்காக இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மக்களுக்கு மிகவும் துணையாக இருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலம் 5 லட்சம் ரூபாய் வரையிலான மருத்துவ செலவை அரசே ஏற்றுக்கொண்டுகிறது. தற்போது இந்த திட்டமானது 70 வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்குமே 5 லட்சம் ரூபாய் வரையிலான மருத்துவ செலவீட்டை வழங்குவதற்காக மத்திய அரசு இந்த திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்துள்ளது. வயதான பொதுமக்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளது.
என்னுடைய பெயர் எம் செல்வகுமார், ராஜாஜி பூங்காரில் நடப்பாதை வியாபாரி. பிரதமரின் ஆயுஷ்மான் திட்டம் வந்து நல்ல பயனுள்ளதாக இருக்கும். 70 வயசுக்கு மேலே ஒரு இது வந்து மருத்துவ காப்பீடு மாதிரி கொடுக்குங்க. அது நல்ல திட்டம் தான், வரவேற்கிறோம். எங்க மாதிரி ஆட்களுக்கு மோடி திட்டம் வந்து ஸ்கீம் வந்து நல்ல ஸ்கீம் தான். இது வந்து 60 வயசு 70 வயசுங்கும் போது எல்லாருக்குமே இது வந்து பெனிஃபிட் இருக்கு. எங்களை மாதிரி ஆட்களுக்கு, வயசான ஆட்களுக்கு ஒரு இது நல்ல ஒரு ஸ்கீம், நல்ல திட்டம் தான்.
எனக்கு வயசு இப்போ 75 ஆகுது. என் பேர் மோகன். எக்கச்சக்க செலவாகுது மருத்துவத்துக்கு. எனக்கும் இவ்வளவாகுது, வீட்டுக்காரிக்கு இப்போ அவளுக்கும் சேர்த்து எடுத்துட்டா எங்களுக்கு இது 100 மடங்கு லாபம். மத்திய அரசு இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்குன்னா அதை பாராட்டணும்.
என் பேர் சுகுமார். மருத்துவ காப்பீடு திட்டத்துல மோடிஜி இந்த 5 லட்சம் ரூபாய் வந்து கஷ்டப்பட்டவன் பணக்காரன் இல்லாம கொடுத்ததுக்கு என்னைக்கு நன்றி விசுவாசமா அவருக்கு நாங்கள் உதவி செய்வோம்.
பேர் முத்துச்செல்லம். ஆயுஷ்மான் திட்டத்தை நான் வரவேற்கிறேன்.
தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் உள்ள பாரதி பிறந்த இல்லத்தில் உள்ள அவரது உருவச் சிலைக்கு தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பாரதி பயன்படுத்திய பொருட்கள் மற்றும் அவருடைய புத்தகங்களை வைக்கப்பட்டிருந்த கண்காட்சியையும் அவர் பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து கோவில்பட்டியில் உள்ள கரிசியல் இலக்கிய தந்தை கீரா நினைவரங்கத்தையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது பேசிய அவர், சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு 100க்கும் மேற்பட்ட படைப்புகளை எழுதிய சிறந்த சமூகவாதியாக திகழ்ந்த கீரா நினைவாக இந்த அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது பெருமையானதாகும். இதுபோன்று சுதந்திர போராட்ட வீரர்கள் மற்றும் தமிழ் மொழி மீது அக்கறை கொண்டவர்கள் எல்லோருக்கும் அரங்கம் மற்றும் சிலைகளை இந்த அரசு அமைத்து வருகிறது என்று கூறினார். தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுகத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியால் துவக்கி வைக்கப்பட்ட 7000 கோடி ரூபாய் மதிப்பிலான வெளி துறைமுக வளர்ச்சி திட்டத்துக்கான பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட வருவாய் அலுவலர் அஜய் சீனிவாசன், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளர் கலைவாணி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மீனவர்கள், துறைமுக உபயோகிப்பாளர்கள், தொழிற்சங்கங்களை சார்ந்தவர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கருத்துக்களை பதிவு செய்தனர். கூட்டத்தில் பேசியவர்கள், இந்த திட்டத்தால் நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சியடையும். வரும் 2030ஆம் ஆண்டு கடல்சார் தொலைநோக்கு திட்டத்தை செயல்படுத்த தூத்துக்குடி வெளி துறைமுக வளர்ச்சி திட்டம் மிகவும் பயன்படும். எனவே இந்த திட்டத்தை காலதாமதம் செய்யாமல் நிறைவேற்ற வேண்டும். அதே நேரத்தில் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதால் மீனவர்களின் பாதுகாப்பில் எந்தவித இடையூறும் ஏற்படாது என்பதை உறுதி செய்ய வேண்டும் என கூறினார். தனியார் ஷிப்பிங் நிறுவனத்தை சேர்ந்த ஜெயந்த் கூறும்போது, இந்த திட்டம் வரும்போது தூத்துக்குடி துறைமுகத்தில் மேலும் 4 சரக்கு பெட்டக தளங்கள் வரும். இதன் மூலமாக கூடுதலாக 4 லட்சம் சரக்கு பெட்டகங்களை கையாள முடியும். அனைத்து பிரிவுகளிலும் கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாகும். தூத்துக்குடி பகுதியில் அதிகமான உற்பத்தி நிறுவனங்கள் வரும் என்று கூறினார். தூத்துக்குடி மாவட்ட சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவன சங்கத்தை சேர்ந்த லியோ என்பவர் கூறும்போது, தூத்துக்குடியில் துறைமுகம் வந்த பின்புதான் ஏராளமான தொழில் நிறுவனங்கள் வந்துள்ளன. விமான நிலைய விரிவாக்கம், பல தொழிற்சாலைகள் வந்துள்ளது என்பதற்கு அடித்தளம் துறைமுகம்தான். எனவே துறைமுக விரிவாக்கம் செய்யும் போது மேலும் பல தொழில்கள் வளரும், தூத்துக்குடி மாவட்டம் வளரும், தமிழகம் வளரும் என்று அவர் கூறினார். தூத்துக்குடியில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் மூலமாக பள்ளி இறுதித் தேர்வு எழுதாதவர்கள், தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றவர்கள், தேர்ச்சி பெற்று உயர்கல்விக்காக கல்லூரிகளில் சேராதவர்களுக்கு உயர்வுக்கு படி என்ற வழிகாட்டல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் கே. இளம்பகவத் கலந்து கொண்டு பேசும்போது, உயர்கல்வியில் சேரக்கூடிய மாணவருடைய விகிதம் குறித்த கணக்கெடுப்பின்படி உலக அளவிலேயே தமிழ்நாட்டில் அதிக மாணவர்கள் உயர்கல்வியில் சேர்வதாக அவர் கூறினார். உலகம் பெரிதாக உள்ளது, மிகப்பெரிய வாய்ப்புகள் உள்ளது. பல்வேறு விதமான சமூக சூழல், பொருளாதார சூழலில், கல்வி சூழலில் பயின்ற மாணவர்களின் புரிதலையும் வழிகாட்டுதலையும் கல்லூரியில் தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். கல்லூரியில் படிக்கும் போதுதான் சுயமாக அறிவை தேடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் என்று அவர் கூறினார்.